எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு அறிவியல் விசையும் இயக்கமும். இந்த பாடத்திற்குரிய முக்கிய வினாக்கள் விடையுடன் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது முக்கிய குறிப்புகள் வாயிலாக. இது முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது சரியான விடையை தேர்ந்தெடும் கீழே வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இப்போ இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல். பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் விசை. விசை காரணிகள் உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள். தொடுதலின் அடிப்படையில் விசை வகைகள். தொடுவிசை, தொடாவிசை. தொடுவிசைக்கு உதாரணம் கால்பந்தை உதைத்தல். தொடாவிசைக்கு உதாரணம் காந்தம் இரும்பை கவர்தல். இயக்கத்தின் வகைகள் நான்கு. என்னென்ன? சுழற்சி இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், அலைவு இயக்கம். சுழற்சி இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், அலைவு இயக்கம். அடுத்து பொருளானது நேர்கோட்டு பாதையில் இயங்கும் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். இதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன் தானாக கீழே விழும் பொருள், அதான் வந்து நேர்கோட்டு இயக்கம். அடுத்து பொருளானது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் இயக்கம் வளைவு பாதை இயக்கம். இதுக்கு உதாரணம் பந்தினை வீசுதல். அடுத்து ஒரு பொருள் வட்டப்பாதையில் இயங்கும் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம். இதுக்கு உதாரணம் கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல். கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல். அடுத்து ஒரு பொருள் அதன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குதல். ஒரு பொருள் அதன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குதல் தற்சுழற்சி இயக்கம். இதுக்கு உதாரணம் பம்பரத்தின் இயக்கம். பம்பரத்தின் இயக்கம்.
அடுத்து ஒரு பொருள் ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாக அல்லது இடவலமாகவோ மாறி மாறி நகர்தல். ஒரு பொருள் ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடம் வலமாகவோ மாறி மாறி நகர்தல் அலைவு இயக்கம். இதுக்கு உதாரணம் தனி ஊசல். அடுத்து ஒரு ஈயின் இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கங்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கங்கள் கால ஒழுங்கு இயக்கம். இதுக்கு உதாரணம் புவியை சுற்றும் நிலவின் இயக்கம். புவியை சுற்றும் நிலவின் இயக்கம். அடுத்து அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். அடுத்து அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படாது. ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரம் சராசரி வேகம். சராசரி வேகம். அடுத்து சராசரி வேகம்னா என்ன? கடந்த தொலைவின் கீழ் எடுத்துக்கொண்ட நேரம் D by T, D by T. அடுத்து தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. சராசரி வேகத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் பர் வினாடி, மீட்டர் பர் செகண்ட். அடுத்து அலைவு இயக்கங்கள் அனைத்தும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அலைவு இயக்கங்கள் அனைத்தும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கால ஒழுங்கு இயக்கம். கால ஒழுங்கு இயக்கம். அடுத்து ஒரு பேருந்தில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவினை மூன்று மணி நேரத்தில் கடந்தால் அதன் வேகம் எவ்வளவு? மணிக்கு அறுபது கிலோமீட்டர். அடுத்து உசைன் போல்ட் நூறு மீட்டர் தூரத்தை எத்தனை வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார்? ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு வினாடி. அடுத்து தரையில் வாழும் விலங்குகளில் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு. தரையில் வாழும் விலங்குகளில் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு சிறுத்தை, மணிக்கு நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர். அடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் இயக்கம் சீரான இயக்கம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கம் சீரான இயக்கம். அடுத்து மாறுபட்ட வேகங்களில் இயங்கும் பொருளின் இயக்கம் சீரற்ற இயக்கம். மாறுபட்ட வேகங்களில் இயங்கும் பொருளின் இயக்கம் சீரற்ற இயக்கம்.
அடுத்து இயங்கும் பாதையின் அடிப்படையில் இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம் என ஆறு வகைப்படும். இயங்கு பாதையின் அடிப்படையில் ஆறு வகைப்படும் இயக்கங்கள். அடுத்தது கால இடைவெளியில் அடிப்படையில் கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம் என இரண்டு வகைப்படும். அடுத்து சீரான வேகத்தின் அடிப்படையில் இயக்கம், சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். அடுத்து ரோபாட்டுகள் என்பது தானியங்கி இயந்திரமாகும். ரோபாட் என்ற வார்த்தை ரோபாட்டா என்ற செக்கோஸ்லோவியா வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. ரோபாட்டுகள் என்பது தானியங்கி இயந்திரமாகும். ரோபாட் என்ற வார்த்தை ரோபாட்டா என்ற செக்கோஸ்லேவியா வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. ரோபாட்டுகளை பற்றி படிக்கும் பிரிவு ரோபாட்டிக்ஸ். ரோபாட்டிக்ஸ். அடுத்து இனி வருவது சரியான விடையை தேர்ந்தெடு. அதாவது இதுவரைக்கும் கொடுத்த முக்கிய குறிப்புகளின் அடிப்படையில் சில கேள்விகள் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம், டிஸ்கஷன் பண்ண போகிறோம். வேகத்தின் அலகு, வேகத்தின் அலகு மீட்டர் பர் வினாடி. வேகத்தின் அலகு மீட்டர் பர் வினாடி. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம்? அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் இதுதான் அலைவுறு இயக்கத்திற்கு உதாரணம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. வேகம் சமம் தொலைவு பை காலம். தொலைவு பை காலம், டிஸ்டன்ஸ் பை டைம். அப்போ மீட்டர் பர் வினாடி, இங்கிலீஷில் சொல்லணும்னா மீட்டர் பர் செகண்ட். இதுதான் வேகத்தின் எஸ்ஐ அலகு, மீட்டர் பர் வினாடி. அடுத்து கீதா தன் தந்தையின் வண்டியினை எடுத்துக்கொண்டு அவளுடைய வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு நாற்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். அப்போ கூற்று ஒன்று, கீதாவின் வேகம் பெர் நிமிடத்திற்கு ஒரு கிலோமீட்டர், சரி. கீதாவின் வேகம் மணிக்கு ஒரு கிலோமீட்டர் என்பது தவறு. அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து பூமி சுழல்வது, பூமி சுழல்வது மேற்கிலிருந்து கிழக்காக. பூமி சுழல்வது மேற்கிலிருந்து கிழக்காக. ஓர் அறையில் அங்கும் இங்குமாக நகரும் ஈயின் பாதை. ஓர் அறையில் அங்கும் இங்குமாக நகரும் ஈயின் பாதை.
கால ஒழுங்கற்ற இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம். அடுத்து சராசரி வேகத்திற்கான எஸ்ஐ அலகு. சராசரி வேக. அடுத்தது ஏழாவது கேள்வி, சராசரி வேகத்திற்கான எஸ்ஐ அலகு. சராசரி வேகத்திற்கான எஸ்ஐ அலகு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மீட்டர் பெர் வினாடி. மீட்டர் பெர் வினாடி அதான் செகண்ட். அடுத்து எட்டாவது கேள்வி, தரையில் வாழும் விலங்குகளில் சிறுத்தையானது சராசரியாக டேஸ் வேகத்தில் ஓடும் மிக வேகமான விலங்காகும். தரையில் வாழும் விலங்குகளில் சிறுத்தையானது சராசரியாக டேஸ் வேகத்தில் ஓடும் மிக வேகமான விலங்கு. மணிக்கு நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர். புவியை சுற்றிய நிலவின் இயக்கம். புவியை சுற்றிய நிலவின் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். கால ஒழுங்கு இயக்கம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு அறிவியல் விசையும் இயக்கமும் என்ற பாடப்பகுதி. இதில் வந்து முக்கிய குறிப்புகள் மற்றும் சரியான விடையை தேர்ந்தெடு என்ற இரண்டு பகுதியை பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.